கடந்த 4 ஆண்டுகள்ல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மட்டும் கிட்டத்தட்ட 66% உயர்ந்திருக்குது.
பெண்களுக்கு எதிராக தொடரும் பாலியல் குற்றங்களை எதிர்த்து கோவையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்தும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்றும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது இன்று நடைபெற்றது. திமுக ஆட்சியில் தொடர்ந்து குழந்தைகள், இளம்பெண்கள், வயதான பெண்கள் என தினமும் பாலியல் குற்றங்கள் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கிறது. நேற்றைய தினம் கோவை விமான நிலையம் அருகே கல்லூரி மாணவி கடத்தப்பட்டு கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தமிழ்நாட்டையே உலுக்கி இருந்தது. பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டவர்கள் விமான நிலையம் அருகே உள்ள மதுபான கடையில் மது குடிக்க சென்ற இடத்தில்தான் மதுபோதையில் இந்த கொடுமையை அரங்கேற்றியுள்ளனர். இந்நிலையில்தான் தமிழகத்தில் தொடரும் பாலியல் குற்றங்களை எதிர்த்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் பேசியவர்கள் தொடர்ந்து திமுக ஆட்சியில் பள்ளிக்கூடம், பல்கலைக்கழகம், நடுரோடு, மகளிர் விடுதி என அனைத்து இடங்களிலுமே பாலியல் கொடுமைகள் நாளுக்கு நாள் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கிறது. மதுபான கடைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் காவல்துறையினர் மக்களுக்கு எப்போதும் பாதுகாப்பு கொடுப்பதில்லை. போதை கலாச்சாரம் இருக்கும் நம் நாடும் அதை ஊக்குவிக்கும் அரசும் இருக்கிற வரைக்கும் பெண்களின் பாதுகாப்பு எப்போதும் கேள்விக்குறிதான். பெண்களுக்கு ஓசி பஸ் தேவையில்லை, பாதுகாப்பு தான் முக்கியம் என இளம் பெண்கள் முழக்கமிட்டனர். பாதுகாப்பில்லாத அப்பாவின் ஆட்சி, அப்பாவி பெண்களின் கண்ணீரே சாட்சி, திறனற்ற திமுக ஆட்சி தொடரும் பாலியல் வன்கொடுமைகளே சாட்சி என ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கோஷங்களை எழுப்பினர்.